வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? இறைவன் அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று பிரார்த்திக்கிறேன். இசை என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மோடு இணைந்து வருகிற ஒரு விஷயம். இசையால் வசமாக இதயம் இது அப்படிங்கிற ஒரு பாடல் நாம் கேட்டிருக்கோம். இசை ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நாம ரசிச்சு கேட்கிற ஒரு விஷயமா இருக்கு. திரை இசை பாடல்கள், நமக்கு பிடித்தமான சில பாடல்களை கேட்கும் போது மனம் மகிழ்ச்சி. தனியா இருக்கிற நேரங்கள், மனம் கொஞ்சம் வருத்தமான இருக்கிற நேரங்கள், சந்தோஷமா இருக்கிற நேரங்கள், ஓய்வுல இருக்கிற நேரங்கள், இன்னும் நம்ம தூங்க போகிற நேரத்துல கூட திரைப்பட பாடல்களை, நமக்கு மனதுக்கு பிடித்தமான திரைப்பட பாடல்களை, குறிப்பாக பழைய பாடல்கள், ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பாக வந்த பாடல்களை நாம் கேட்கும் போதே மனதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை உணர்ந்தவர்களை மட்டும்தான் தெரியும். அப்போதைய படங்கள்ல சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி பாடல்களை சேர்ப்பாங்க. இப்ப மாதிரி இல்லை. இப்ப மாதிரி எப்ப வேணாலும் பாடலாம், எப்ப வேணாலும் ஆடலாம், அதுக்கான பாட்டு இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம், வாயில எந்த வரி வருதோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்படி ஒரு காலகட்டம். ஆனாலும் இப்ப வர்ற படங்கள்லயும் சில பாடல்கள் நல்லாதான் இருக்கு, கேட்கறது நல்லா இருக்கு. ஆனால் ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பாக எம்ஜிஆர், சிவாஜி, பல முன்னணி கதாநாயகர்கள் சிவகுமார், ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், இப்படி பல நடிகர்களுக்கு பாடப்பட்ட அன்றைய பாடல்களை இப்போ கேட்டா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாடல்கள் சரியான அந்த காட்சி அமைப்புக்கு ஏற்ற மாதிரி கவிஞர்கள் வழி கவிதைகளை எழுதி அதற்கு இசை கோர்ப்பு செய்த இசையமைப்பாளர்கள், அந்த இசையமைப்பாளர்களோடு இணைந்து அழகிய குரல்ல, இன்றைக்கெல்லாம் சொல்ல போனா எங்களுடைய காலகட்டத்துல T M Soundararajan, S P Balasubrahmanyam, K J Yesudas, Jayachandran, இப்படி பல பாடகர்கள். அதே மாதிரி பெண்கள்ல வந்து அம்மா சுசீலம்மா, ஜானகி அம்மா, வாணிஜெயராம் அம்மா, இப்ப லேட்டர் அது சின்ன குயில் சித்ரா, இப்படி அப்ப பாடல் பழைய பாடல்களை கேட்கும் போது அந்த பாடல்கள் இவங்க பாடியிருக்காங்க நம்மளால சொல்ல முடியுது, ரசிக்க முடியுது. ஆனா இப்போ உள்ள பாடல்கள் யார் பாடுறாங்கன்னு சொல்ல முடியல, தெரியல. அதாவது நம்ம பாட்டுகள், அந்த பழைய பாடல்கள் நாங்களாம் எங்க சின்ன வயசுல இன்னைக்கு இசை வந்து கேட்கிற அளவுக்கு ரொம்ப சரளமா நமக்கு கிடைச்சா கூட அந்த இசையை வந்து நாங்க சின்ன வயசுல திரை இசை பாடல்களை கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அப்பெல்லாம் டிரான்சிஸ்டர் மட்டும்தான். டிரான்சிஸ்டர்ல எப்போ பாட்டு போடுவாங்க, அந்த ஞாயிற்றுக்கிழமையில நேயர் விருப்பம்னு ஒண்ணு போடுவாங்க, காலையில நைட்ல விவித் பாரதி ஒண்ணு போடுவாங்க. அப்பெல்லாம் இந்த பாடல்களை கேட்போம்.
அது மட்டும் இல்லாம அப்பெல்லாம் வந்து இந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற இடங்கள்ல, குறிப்பா வீடுகள்ல கூட அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது வாசல்ல ஒலிபெருக்கி வைப்பாங்க. ஒலிபெருக்கி வச்சு அந்த ஒலிபெருக்கி மூலமா பாடல் அந்த நிகழ்ச்சியை தெரி நடத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ அப்போ வந்து பாடல்கள்லாம் அந்த ஒளிபரப்பும் போது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சின்ன வயசு தான் அப்ப நமக்கு இந்த பாடல் வரிகளை பத்தி தெரியாது, இசையை பத்தி தெரியாது. ஆனாலும் நடிகர் நடிச்ச படத்துல இருந்து வர்றதுனால அந்த பாடலை கேட்டிருக்கோம், கேட்டு ரசிச்சிருக்கோம். அந்த பாடல்கள் இன்றைக்கு கேட்டா கூட உயிரோட்டமுள்ள அந்த பாடல்கள் இன்றைக்கு கேட்டா கூட ஐம்பது அறுபது வருஷத்து பாடல் தான் இப்ப ரீமேக் பண்றாங்க. ரீமேக் பண்றாங்க, புதிய படங்கள்ல அந்த பாடல்களை எடுத்து பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தும் போது இசையமைப்பாளர்லாம் காப்புரிமை கேட்டு சண்டை போடுறாங்க. அது வேற விஷயம். இதையெல்லாம் யோசித்து அப்போ வானொலியில கேட்ட அந்த ரே பாடல்கள் பல மா பரிமாணங்களை கடந்து டேப் ரெக்கார்டு வந்தது. டேப் ரெக்கார்டில் டேப்ல நமக்கு புதி பிடித்த பாடல்களை பதிவு செஞ்சு தேவைப்படும் போது போட்டு கேட்டு ரசிச்சு, அதற்கு பிறகு சிடி வந்தது. அதற்கு பிறகு பென் டிரைவ்ல காப்பி பண்ணி கொடுப்பாங்க, அதை போட்டு பாட்டு கேட்டு. அதுக்கப்புறம் எஸ்டி கார்டு, அதுலயும் போட்டு பாட்டு கேட்டு. இப்போ வலையொலி, யூடியூப் என்கிற வலையொலியில நமக்கு பிடித்தமான பாடல்கள், பிடித்த பாடல் பாடகர்கள் பாடல்கள், பிடித்த படங்களின் பாடல்கள் கேட்டு ரசிக்கிறோம். அப்படி கேட்டு ரசித்து மனம் மகிழ்ந்த பாடல்களை பற்றி, பாடல் வரிகளை பற்றி, இசை அமைப்பு பற்றி சொல்ல போகிற சொல்லவிருக்கிறேன் நான் சொல்லவிருக்கிறேன் ஒரு புதிய வலையொலியை, இசை கேட்டால் என்கிற புதிய வலையொலியை தொடங்கவிருக்கிறேன். என் மனதுக்கு பிடித்த பாடல்கள் அது உங்களுக்கு பிடிக்கும். பழைய பாடல்களை எடுத்து பேசலான்னு இருக்கேன். ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.